வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை நாற்பத்தி ஒன்பதுல ரெண்டு திரு ஐயாறு. திருச்சிற்றம்பலம். கோடல் கோங்கங் குளிர் கூவில மாலை குலாய சீர் ஓடு கங்கையொளி வெண்பிறை சூடும் ஒருவனார் பாடல் வீணை முழங்கு வங்குழன் மொந்தை பண்ணாகவே ஆடு மாறு வல்லுணுமை யாருடையானே. வெண்காந்த மலர் கோங்கு வில்வ மாலை அணிந்து கங்கையும் வெண்மதி சூடி ஒப்பற்றவராகிய ஒருவர் இசைப்பாடலும் வீணையின் ஒலியும் முழவு உழல் மொந்தை பொருந்த இசைப்பாடி நடனம் புரிய வல்லவர். அந்த பிரான் திருவையாறு உடையவராவார். தம்மை யாருமறி வாரிலை தாம் பிறராகவே பின்னும் முன்னும் சில பேய்கணம் சூழத் திரிதவர். துன்ன வாடை உடுப்பவர். சுடலை பொடி பூசுவார். அன்னமாலும் துறையானுமை யாருடை ஐயனே. இறைவன் தம்மை முழுமையாக அறிந்தவர் இல்லை. இவர் இகழும்படி பேய் கூட்டங்களுடன் திரிவார். கந்தலாடையை கோவணமாய் கொண்டவர். சுடலை சாம்பலை பூசுவார். அந்த பிரான் திருவையாறை இடமாக கொண்டவர். கூறு பெண்ணுடை கோவணம் உண்பது வெண்டலை மாறிலாரும் கொள்வாரில்லை. மார்பில் அணிகலம் ஏறு மேறி திருவரிமையோர் தொழுதேத்தவே ஆறும் நான்குஞ் சொன்னானுமை யாருடையானே. நான்கு வேதங்களையும் ஆறு அங்கங்களையும் பிரித்துரைத்தவர் ஐயாறுடைய இறைவன். உமையொரு பாகர். கபாலம் கொண்டவர். மார்பில் ஆமையுடனும் பாம்பும் பன்றியும் கொம்பையும் அணிகலனாக கொண்டவர் திருவையாறு உடையார். பன்னில மொழியார் பவளத்துவர் வாயினார் எண்ணில குணம் தாரிணை வேல் வென்ற கண்ணினார். வண்ணம் பாடி வழி பாடி தம் வாய்மொழி பாடவே அண்ணல் கேட்டு கந்தானுமை யாருடையானே. தமிழிசையில் சிறந்த மகளிர் நல்ல குணத்தினராய் விழி நோக்குடையவராய் அருளும் ஆற்றலுமாய் பாடி மறை இசை பாட அதை செவிமடுத்து கேட்பவர் திருவையாறு உடையவர். வேனலானை வெருவ உரி போர்த்துமை அஞ்சவே வானை யூடுற கும்மதி சூடிய மைந்தனார். தேனாய் பாராய் தெங்கில நீர்கரும் பின்றொளி ஆனும் சாடும் உடையாமை யாருடைய ஐயனே. உமை அஞ்ச வந்த யானையின் தோலை போர்த்தி மதியை தலையில் சூடிய அழகன். தேன், நெய், பால், தயிர், தென்னை, இளநீர், கரும்பின் சாறெனவும் பஞ்சகவ்யமும் பூசனையாய் ஏற்கும் திருமுடியை கொண்டவர் திருவையாறை இடமாக கொண்ட தலைவர். எங்குமாகி நின்றானுமியல் பரியா படமங்கை பாகன் கொண்டானும் மதிசூடும் மைந்தனும் பங்கல்மில் பதினெட்டோடு நான்குணர் வாயுமாய் அங்கம் ஆறு சொன்னானுமை யாரு உடையானே. அனைத்து இடமும் வியாபித்திருப்பவன், விலங்கு பொருளாகவும் விளங்கா பொருளாகவும் உள்ளவன் உமையொரு பாகன். இளம்பிறை சூடி பதினொன்னும் புராணங்களும் நான்கு மறைகளும் ஆறு அங்கங்களும் அவற்றின் உணர்வாகவும் பொருளாகவும் விளங்கியவன் திருவையாறில் உறைகின்றான். ஓது யாரும் அறிவாரிலை ஜோதி உலகெல்லாம் சோதியாய் நிறைந்தான் சுடர் சோதியுட் ஜோதியான் வேதியாகி விண்ணாகி மண்ணோடொரு காற்றுமாய் ஆதியாய் நின்றான் உமை யாருடைய ஐயனே. சிவனை ஓதி கற்றவனும் இல்லை, கல்லாதே பல கற்றவன் அவன். அவன் பிறருக்கு ஓதி வைப்பவன், உயிர்களை அறிபவன், ஜோதி வடிவினன், பெரும் சுடர் மறை வடிவினன், விண்ணாய் மண்ணாய் காற்றாய் தீயாய் ஆவியாய் நிற்பவன் திருவையாறு தலைவன். குரல் நான்மலர் கொண்டாடியார் வழிபாடு செய் விரவு நீரணிவார் சில தொண்டர் வியப்பவே பரவி நாடாரும் பாட நம் பாவம் பறைதலால் அரவ மார்த்து கந்தானுமை யாருடைய ஐயனே. புறாமரத்தின் பூக்களாய் அடியவர்கள் பூசிக்கவும் அவர்கள் புகழ் பாடல்களை பாடவும் நம் பாவம் நீங்க பாம்பை அணிந்து அவர் மகிழ்வோடு இருப்பது திருவையாறே. உரை செய் தொல் வழி செய்தறியா விலங்கை மண் வரை செய் தோளோடு துமதி சூடிய மைந்தனார் கரை செய் காவேரியின் வடபாலது காதலன் அரை செய் மேகலை யானுமை யாருடை ஐயனே. ஈசனை பழைய முறையில் வழிபட விரும்பி மலையை தூக்கிய ராவணனின் அகந்தையை அடக்கிய மதிசூடி அழகன். காவேரியின் வடகரையில் ஆடையினை அரையில் கட்டியவனாக விருப்பத்தோடு இருப்பது திருவையாறாகும். மாலும் ஜோதி மலரானும் மறிக்கில்லா வாய்மையான் காலம் காம்பு வயிறான் கையன் பொற்கழல் கோலமாய் கொழுதீன்று பவளத் திரண்டதோர் ஆலும் நீல ஆளுமை யாருடைய ஐயனே. திருமாலும் நான்முகனும் அறிய இயலாதவன், சிறப்பான துகிலை கொண்டவன், பொற்கழல் கொண்ட மாண்பினன், செம்மேனியன், ஆலமர நிழலில் உள்ளவன் திருவையாற்றில் இடமாக கொண்டான். கையிலுண்டு அழல் வாரும் கமழ் தோருடையான் மெய்யை போர்த்துழல் வாறு முறைப்பன மெய்யல மைக்கொள் கண்டதொண்ட முக்கண்ணனான் கழல் வாழ்த்தவே ஐயம் தோர்த்தளி பானும்மை யாருடைய ஐயனே. சாக்கியர்களும் சமணர்களும் உரையும் கருத்துக்கள் உண்மையில்லை போய். நீலகண்டனாகவும் எம்பெருமானாகவும் முக்கண்ணனாக உள்ள பரமன் வீற்றிருப்பது திருவையாறே. பலித்திருந்த அழல் பண்டகன் மேயவை யாற்றினை கலிய கடிந்தகை யான் கடற்காழியர் காவலன் ஒளிகொள் சம்பந்தன் நுண்தமிழ் பத்தும் வல்லார்கள் போய் மலிகொள் விண்ணிடை மன்னிய சீர் பெறுவார்களே. பாண்டுரங்கம் என்னும் திருக்கூத்தாடும் திருவையாறு ஈசனை ஞான சம்பந்தர் வணங்கி பாடிய சிவஞான தமிழ் பதிகத்தை ஓதியவர்கள் தேவலோகத்தில் புகழ் பெற்று விளங்குவார். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.